வணக்கம், welcome to Thanjavur Samayal. Achu murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முட்டை சேர்க்காம எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு மூடி தேங்காய் எடுத்து இதை துருவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி வடிகட்டி தேங்காய் பால் மட்டும் எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் கடையில் வாங்கினேன் அச்சு முறுக்கு மாவு எடுத்திருக்கேன். இதை எடுத்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இது அரிசி மாவு சர்க்கரை கலந்த மாவு. நீங்கள் மைதா மாவுலேயும் செய்யலாம், அரிசி மாவும் மைதா மாவும் சேர்த்தும் செய்யலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். எள்ளு சேர்க்காமையும் செய்யலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் ஒன்றரை கப் ஊற்றி இதை மாவை கரைச்சிக்கலாம். பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். முட்டை சேர்த்தா தண்ணி கொஞ்சமாக தேவைப்படும், முட்டை சேர்க்கலனா கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இது உள்ளே ஒரு ஸ்பூனை உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா மாவு இந்த அளவுக்கு மேலே ஒட்டி இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு, இது இருக்கட்டும். இப்போ எண்ணெயை சூடாக்கணும். எண்ணெய் சூடாகும் போதே இந்த அச்சையும் உள்ளே வச்சு இதுவும் சூடாகணும். இது நல்லா சூடானாதான் மாவில் நனைக்கும் போது மாவு ஒட்டி வரும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ கரண்டியை எடுத்து மாவில் நனைக்கலாம். இந்த மாதிரி நனைக்கணும். மேல் பகுதி நனையக்கூடாது, முக்கால் பாகம் தான் நனையணும். மேலே நனைச்சி ஃபுல்லாக நனைச்சி எடுத்துட்டிங்கனாக்கா வெந்து உள்ளே பிரிஞ்சு போகாது, ஒட்டிக்கும் அச்சுலையே. இப்போ நான்ஸ்டிக் அச்சுன்றதுனால இது வச்சோடனே வெந்து தானாகவே பிரிஞ்சிரும், நம்ம எடுத்து விட தேவையில்லை. இதை எடுத்துட்டு ஒரு தடவை எடுக்கும் போதும் அச்சு எண்ணெயில் சூடாகணும். ஒரு அச்சு சூடாகும்போது இன்னொரு அச்சில் நனைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமும் உடனே எடுத்துடணும், கருகிராமல். மிதமான அனலில் வச்சு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு அச்சு இருந்தாலும் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். நல்லா போடும்போது இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் வச்சு நீங்கள் செஞ்சிங்கன்னா தான் இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு முறுக்கு ஒன்றா செய்யலாம். ரொம்ப சின்ன பாத்திரமாக இருக்குது இல்லை குழிவான பாத்திரமாக இருந்தாலும் ஒன்று ரெண்டு தான் போட்டு எடுக்க முடியும். எடுக்கும்போது இந்த கலர் இருக்கும்போதே எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் கலர் மாறட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணோம்னா எடுத்து ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கலர் மாறிடும், நல்லா இருக்காது. எடுத்த உடனே உடச்சி பார்த்தோம்னாலும் அது கிறிஸ்பியாக இருக்காது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து உடச்சி பார்த்தா தான் நல்லா மொறு மொறுன்னு வெந்திருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துடலாம். அவ்வளவுதான், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அச்சு நான்ஸ்டிக் அச்சாக இருந்தால் ஈஸியாக செய்யலாம். ஸ்டீல் அச்சில் இந்த மாதிரி வராது, அது ஒட்டிக்கும், ரொம்ப சீக்கிரமும் செய்ய முடியாது.
இப்போது இது எல்லாம் செஞ்சு எடுத்தாச்சு. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நல்லா மொறு மொறுன்னு வெந்து நல்லா வந்திருக்கு. கொஞ்சம் நேரம் விட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் மாறி இருக்கும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அந்த மாதிரி கலர் மாறிடும். கலர் மாறாமல் ஒரே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் நிறைய அச்சு முறுக்கு ரெசிபிஸ் இருக்குது. அரிசி மாவுலையும் செஞ்சுருக்கேன், மைதா மாவுலையும் செஞ்சுருக்கேன், முட்டை சேர்த்து முட்டை சேர்க்காமையும் செஞ்சுருக்கேன். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி செஞ்சு பாருங்கள். இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.